சோனி, அஞ்சு உன்கிட்ட அந்த பிளவுஸை வாங்கினது எதுவும் உனக்கு வருத்தமாமா? இல்லை சும்மா கேட்குறேன் அத்தை, வருத்தமா என்னன்னு. அவளுக்கு அறிவுங்கிறதே இல்லை. சரி, இவ ஒரு சேலைக்கு தைச்சிருக்காளே, அதை நம்ம கேட்கணுமா வேண்டாமான்னு அறிவே இல்லை பாரேன். அவளும் தானே அந்த சேலைக்கு கிராண்டா தைச்சிருக்கேன்னு சொன்னா, அப்புறம் ஏமா நீ தைச்சதை போய் வாங்கிக்கிட்டா? அத்தை பரவாயில்ல அத்தை, அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றா. பிரெக்னண்டா இருக்கும்போது பிடிச்சதை நல்லா நான் தர முடியாதுன்னு நான் சொல்ல முடியும்? பாவமா இருக்குல்ல, இருக்கட்டும் அத்தை, அவ வச்சுக்கட்டும். இதுல என்ன இருக்கு? என்கிட்ட இன்னொரு சாரி கூட கட்டாம வச்சிருக்கேன், நான் அதை கட்டிக்கிறேன். ஆசை ஆசையா ஆரி ஒர்க் பிளவுஸ் நீட்டா தைக்கணும்னு சொல்லிட்டே போனியேம்மா. ச்சே, தைச்சிட்ட இந்த மாதிரியா? சரி விடு. ஆமா, அவளுக்கும் அறிவு இல்லாம பண்ணிட்டு இருக்கா. கேட்க கூடாதே அவ ஆசையா தைச்சிருக்காளேன்னு. அவ நல்லா தானே அவளுக்கும் தைச்சு வச்சிருக்கா, நல்ல பெரிய கடையில கொடுத்துக்கிறான்டா. அப்புறம் என்னத்துக்கு ஒன்று விட்டு தான் பிடிக்குது? தெரியல அத்தை, அவளுக்கு இது பிடிச்சிருக்குன்னு சொல்றா, நம்ம என்ன பண்றது சொல்லுங்க. சரி வச்சுட்டு போறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரு நீ சரி, நம்ம நாத்தனார் தான் சரி அப்படி இப்படின்னு பண்ற. ஆனா அவளுக்கு எங்க சில நேரம் உன்னை பார்த்தா எப்படி இருக்குமோ தெரியல, கடுப்பு அடிக்கிறா. போறா போ. அத்தை எனக்கு என்ன தெரியுங்களா, இப்போ நம்ம எல்லாரும் ஹாப்பியாக ஒன்று சேர்ந்துட்டோம்ல, எனக்கு அதுவே போதும் அத்தை. இது என்ன 2000 ரூபா ப்ளவுஸ், 3000 ரூபா ப்ளவுஸ் தானே, இது ஒரு விஷயமே கிடையாது. காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். எல்லாரும் ஹாப்பியாக ஒன்றா இருப்போமா? ஆமா, மாமா எங்கே கூட்டிகிட்டு போயிட்டாரு அவளை? என்னமோ வளையல் செட்டெல்லாம் வாங்கணும்னு சொல்லி உனக்கு பிடிச்ச வளையலா வந்து பாருமா வைமான்னு கூட்டிட்டு போனாருமா. அதுக்கு தான் அவளும் போயிட்டா. ஏங்கத்த நீங்க போயிருக்க கூடாதா? அவ வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருப்பாள்ல, அவளை போட்டு அங்கேயும் இங்கேயும் அலைய விடலாமா? இப்பதான் அங்கிருந்து வந்தா, வந்த உடனே திருப்பி ஏன் மாமா இங்கிட்டு கூட்டிட்டு போனாங்க? வீட்டில் இருந்திருக்கலாம், நானும் அருணும் கூட வளையல பார்த்து வாங்கிட்டு வந்திருப்போம். அவ அப்படிதாம்மா சொல்றா, எப்பா சோனி போய் வாங்கிட்டு வருவாப்பா அப்படின்னு. சோனி கிட்ட நான் மாடல்ப்பா சொல்றேன்ப்பான்னு சொல்றாடி. ஆனா இவரு இல்ல மாஞ்சு, நீ தான் வரணும், நீ வந்தே ஆகணும், நீ வந்து தான் வாங்கணும்னு ஒரே புடியா பிடிக்கிறாரு. அப்புறம் அவ என்ன பண்ணுவா, சரி நம்மளை கூப்பிடுறாரேன்னு சொல்லி அவ கிளம்பி போறா. இதுதாம்மா நடக்குது, வேற எதுவும் நடக்கல. என்னமோ பண்ணட்டும்னு சொல்லி நான் கண்டுக்கிறல, அவகளாச்சு அவக மகளாச்சுன்னு. அம்மா அருண் வந்துட்டியான் போல, அருணுக்கு சாப்பாடை போடேன், பாவம் புள்ள. மட்டன் குழம்பு வச்சு தான் சாப்பிடாமே போயிட்டான். சிக்கன் குழம்பாவது ஊற்றி வையுமா, நல்லா லெக் பீஸை நாளாக போட்டு வையுமா, பாவமா அவன். ஆமா அத்தை, அன்னைக்கு சாப்பிட உக்காந்துட்டு என்ன நினைச்சாரோ தெரியல, பெரிய மாமா எடுத்தாருன்னொன்னே கோவம் வந்துருச்சு. அது ஏன்னு தெரியல அத்தை. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும்போது அவர் என்ன ஏதுன்னு கேட்கலல்ல, அதனாலதான் அத்தை கோவம். சரி நான் இப்போ வந்ததும் சாப்பாடை போட்டு வச்சிடுறேன். வந்துட்டாரு போல, உட்கார வைங்க, அந்த சாப்பாடை நான் கொண்டுட்டு வந்துடுறேன் அத்தை, சாப்பிடு. ஆ வந்துட்டாமா, போ போ. அருணே கைகால் முஞ்சி கழுவிட்டியா?
ஏமா கழுவிட்டு தான் உள்ள வருவேன்னு தெரியாதா? ஏய் அப்படி குட்டி.
டேய், நீ வந்தது உன் பிள்ளைக்கு தெரியாது போலடா. இல்லைன்னா அங்க வரையில இங்க பார்த்து சிரிச்சிட்டு இருக்கும். <laughs> இப்பதான் உன்னை பார்த்துட்டு சிரிக்குது பாரு.
ஆமாம்மா, நான் வந்ததை அவன் கவனிக்கவே இல்லை. அதனால நான் வந்ததே அவனுக்கு தெரியாது. ஏண்டா, எங்கம்மா சோனியை காணோம்?
சோனி உனக்கு சாப்பாடு போட போயிட்டாயா.
எங்க டேடி?
அப்பாவும் அஞ்சுவும் வெளியில போயிட்டாங்க, வளையல் செட்டு இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு.
ஏம்மா உங்களை கூட்டிட்டு போயிருக்கலாம்ல, ஏன் அஞ்சு போக சொன்னீங்க? அஞ்சு வந்திருக்கலாம்.
ஆமாய்யா, 2 நாள் தான் இருக்கு, அங்கே இருக்க பிடிக்கலப்பா, அங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காலைல வந்தா.
சரி சரி இருக்கட்டும். ஆ சாப்பாடு இப்போவே ஏன், நான் ஒரு 7 மணி போல சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய் சாப்பிட்றா, சிக்கன் குழம்புடா. யார் எடுத்துட்டு வந்தான்னு உடனே கேட்டாத, அவங்க அப்பா தான் எடுத்துட்டு வந்தாரு.
ச்சே ச்சே, இல்லைம்மா அப்படிலாம் கேட்க மாட்டேன். அன்னைக்கு இருந்த மனநிலை சரியில்லை, அதனால கேட்டேன். இன்னைக்கெல்லாம் மனநிலை நல்லா தான் இருக்கு. அதனால இன்னைக்கு இருக்க பசியில நல்லாவே சாப்பிடுவேன். நான் கொஞ்சம் கூட டீ குடிச்சிட்டு லைட்டாக சாப்பிடலான்னு பார்த்தேன். நீ சிக்கன் குழம்புனோன்னே சரி உடனே சாப்பிடலாம்.
அன்னைக்கும் உன் கறி குழம்பு வச்சு நீ ஒழுங்காவே சாப்பிடலையாடா. ஒரு வாய் கூட கையில் வாங்கிட்டு எடுத்து வைக்கல. எனக்கு சங்கடமாகவே இருந்துச்சுடா. அதான் இன்னைக்கு உங்கள் அப்பா கிட்ட எங்கள் சிக்கன் அது வாங்கிட்டு வாங்க அப்படின்னே ஓடி போய் வாங்கிட்டு வந்தேன்.
என் செல்ல அம்மானா அம்மா தான்.
என்னப்பா உனக்கு பிடிச்ச லெக் பீஸ்.
வாவ்.
யாரை பார்த்து நீ வாவுன்ற?
ஏ நான் லெக் பீஸை பார்த்துமா. அம்மா நீங்களா சாப்பிட்டீங்களா?
ஆ நாங்கள் மத்தியானமே சாப்பிட்டோம்யா. அதான் நீ வந்த உடனே நான் சோறு போட்டு கொடுக்க சொன்னேன்.
சூடா இருக்கு சாப்பாடு.
உனக்காண்டி கொஞ்சம் வடிக்க சொன்னையா.
அப்படியா, பரவாயில்லம்மா. சோனிக்கு இந்த ஐடியா வந்துச்சாமா?
எனக்கெல்லாம் வரலதான், நான் ஒத்துக்கிறேன்.
அதானே, உனக்கு எப்படி வரும்?
அத்தை தான் சூடாக சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லி வடிக்க சொன்னாங்க, அதான் வடிச்சேன். ஏ மதியம் ஆக்கின சோறு கொஞ்சம் இருக்கு, அதையே வேஸ்ட் பண்ணுவானே, நீ வந்து அதை போடலாம்னு நினைச்சேன். சரி அத்தை தான் சூடாக வடிப்பா, பாவம் பயப்புல சாப்பிடட்டும்னுச்சு. சரி ஓகேன்னு வடிச்சாச்சு.
அடி பாவி, அப்ப எங்க அம்மா தான் இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணி சொல்லுது. நீயா இருந்தா அந்த பழைய சொத்தை தானே போடுவ.
அரே நேற்று சோறுனா தான் பழைய சோறு, காலையில் ஆக்கின சோறுலாம் பழைய சோறு கிடையாது.
சமாளிக்க என்ன தேவை சொல்லு. வாங்க அஞ்சு மேடம்.
ஹாய் அண்ணா.
ஆ என்னவா?
சாரி ஹாய் அண்ணா. எங்கடி உங்க அப்பா? அப்பா மாலை கடைக்கு சொல்ல போயிட்டாருமா, என்னை முன்னாடி அனுப்பிச்சு விட்டுட்டாரு. எடி ஒரு ஆளா இவ்வளோ பெரிய பேக் தூக்கிட்டு வரியா நீ? அப்புறம் என்ன பண்றது? இந்தாடி டேபிள வச்சு எல்லாமே வைவேன், கரெக்டா இருக்கான்னு பாப்போம். அப்படியா? குடு, எல்லாமே வளையல் செட்டா? ஆமா சோனி, டேபிள் எடுத்து வை, கரெக்டா இருக்கா என்னன்னு செக் பண்ணுவோம். ஒரு நிமிஷம் இரு. என்ன சாப்பாடு நடக்குதா?
சாப்பிட்டியா அஞ்சு?
நான்லாம் ஃபர்ஸ்டா சாப்பிட்டேன்னா.
ஆ மேடம் வரும் தான் அப்பா எடுத்துருப்பாரு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏதோ நேற்று கறி குழம்பு வச்சு சரியாக சாப்பிடலையா, அதனால அம்மா எடுத்துட்டு வர சொன்னுச்சு. உடனே எனக்காகன்னு சொல்லிடாத.
சரி சரி, எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயாவது போயிடும். வேணாம் வேணாம்.
ஆமாம் அப்படியே நிறுத்திக்கலாம். அஞ்சு என்ன வளையெல்லாம் கம்மியாக இருக்கு? அம்மா இது பத்தாதா? எடி இதில் உள்ளது பூரா உன் கைக்கு போடணும், அதில் உள்ளது பூரா எல்லாத்துக்கும் வைக்க போதுமா?
என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்க கூடாது எத்தனை செட்டு வேணும்னு? நான் சொல்லியிருப்பேன்ல. அது என்னடி நகை செட்டு? அப்பா தான் சும்மா எதுக்கு நம்ம ரெண்ட்டுக்கு வாடகைக்கு எடுத்துக்கிட்டு புதுசாகவே எடுத்து வச்சுட்டீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம்லம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே வாங்கிட்டாருமா. நானும் வேண்டாம் வேண்டாம்னு அப்பா கிட்ட எவ்வளவோ சொன்னேன். ஆனால் அப்பா கேட்கவே இல்லை. நீ வைமா, வாங்கி வைமா அப்படின்னு சொல்லி வாங்கியே கொடுத்துட்டாங்க. அப்பாவுக்கு ரொம்ப தான் பரவாயில்லையே. ஆனால் வளையல் தான் இன்னும் பத்தாது போல. இன்னும் அந்த மாதிரி ஒரு 3 இது வேணும்டி. ஏண்டி வர்றவங்களுக்கெல்லாம் பாக்ஸ் போட்டு கொடுக்கணும். அந்த பாக்ஸ் எல்லாம் வாங்கணும். எனக்கு இப்போ தான் ஞாபகமே வருது பாரு. என்னையும் கூட கூப்பிட்டு போயிருக்கலாம். உங்கள் அப்பா உன்னையே தான் கூட்டி போகணும்னு கூட்டி போகிறாரு. வாடி ஒரு வாரத்தை நம்மளை கூப்பிடுறாரா? ம் ஒரு ஏதாவது ஒரு தூக்குவாளி இல்லைன்னா ஒரு பிளேட்டு ஏதாவது ஒன்று வாங்கணும்டி. வாரவேலுக்கெல்லாம் சும்மா கொடுக்க முடியுமா என்ன? அந்த பிளேட்டு இல்லைன்னா ஒரு வாளி, தூக்குவாளி இல்லைன்னா டிஃபன் பாக்ஸு இது மாதிரி வச்சு ஒரு சம்படம், அதுக்குள்ளே 2 வளையல் வச்சு ஒரு ரோஸ் வச்சு மிட்டாய் வச்சு வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் நான் இப்போ தான் எனக்கு ஞாபகமே வருதே. ஏண்டி அதெல்லாம் வாங்கணும்டி. இப்போ எங்கே உங்கள் அப்பா? போனடி சொல்லுவோம் அவர்கிட்ட ஒரு வார்த்தை. மற்ற விஷயம்லாம் இந்த மனுஷனுக்கு தெரியாது. மகளுக்கு என்ன வாங்கணும், மகளுக்கு என்ன வாங்கணும், மகளுக்கு என்ன வாங்கணும். இந்த மாலை விஷயத்தை நான் தான் ஞாபகப்படுத்தினேன். அந்த வாக்கில் ஏண்டி உதிரி பூ சொன்னாரா நம்ம கட்டிக்கிறலாம். கட்டுறது கூட நேரம் இருக்காது. அப்படியே பூவை வாங்கிட்டா கூட தேவையில்ல தான். முகூர்த்த நாள்னா என்ன ரேட்டை விற்கிதோ தெரியல. நானும் அப்படிதாம்மா சொன்னேன், உதிரி பூ வாங்கலாம்ப்பா வீட்டில் கட்டிக்கிறலான்னு. அப்பா சொன்னார், வேண்டாம்மா உனக்கும் முடியாது அம்மாவும் முடியாது, யார் கட்டுவீங்க உட்காந்து, வேண்டாம் வேண்டாம் சோனி பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லி அப்பா வேணான்ட்டாருமா. பூவாவே வாங்கிக்கிறலான்னு சொல்லிட்டாரு அப்பா.
சரி விடுமா, வாங்கிட்டு வருவாரு. மா அப்புறமா வேணா நீ அப்பா கூட்டிட்டு போயிட்டு அந்த பாக்ஸ் எல்லாம் ஏதாவது வாங்கணும் நீ, அதெல்லாம் வேணா வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமா அருணு, அப்புறம் வாரவியெல்லாம் மூஞ்சில காரி துப்பிட்டு போயிட மாட்டாவளா, அது வாங்கல இது வாங்கலன்ட்டு.
அதாம்மா நீ அப்புறமா போய் வாங்குமா. அம்மா இவன் என்னம்மா பீஸ் கேட்பான் போல. இல்லை பீஸ் திங்கிற வயசா உனக்குலாம்? பிச்சுருவான் பாரு, பீஸ்லாம் திங்கக்கூடாதுடா. மா அவனை தூக்கி அங்கிட்டு வையேன். இவன் என்னம்மா பீஸ் கேட்டுட்டு இருக்கியான்? அப்புக்குட்டி பீஸ்லாம் திங்கக்கூடாது டி.
ஆமாடா, விட்டா உன் மாவன் எல்லாம் கேட்பான். ஏய் இங்கிட்டு வாடா, போய் வாய் வயிற்றுல மாட்டுச்சு அப்புறம் சொகிருகிரும், அப்புறம் ஊதி தான் எடுக்கணும். இங்கிட்டு வா. அட என்னது அஞ்சு வளையல்லாம் இன்னைக்கு போய் வாங்கினியா? கம்மியாக இருக்கு. ஆமா நீ கொஞ்சம் வளையல் கம்மியாக வாங்கிட்டேன். அம்மா அப்போ தான் சொன்னாங்க என்ன கம்மியாக வாங்கியிருக்க அப்படின்னு. கொஞ்சம் கம்மியாக தான் நீ வாங்கிட்டேன். ஆ சரிதான். என் மகளுக்கு எதுவும் வாங்கினியா? அம்முக்கா? அம்முக்கு வாங்கலையா? நீங்க வாங்கலையா? ஆ வாங்கலையாவா? எல்லாரும் நீங்கள் வளையல் வாங்கும்போது பாப்பாக்கு வாங்குவீங்கன்னு நான் நினச்சேன். கடைசியில் வாங்காமல் வந்திருக்க. இந்த மாதிரி ஜுவல் செட்டு வாங்குறியே, என் பிள்ளைக்கு ஒரு ஜுவல் செட்டு வாங்கக்கூடாதா? அனி நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. என்ன நீ நான் சொன்னாதான் வாங்குவியா? வீட்டில் ஒத்த பொம்பளை பிள்ளை தானே இருக்கு. அந்த பொம்பளை பிள்ளைக்கு என்ன வாங்கணும்னு கூட உங்களுக்கெல்லாம் தெரியாதா? அதை ஒரு பிள்ளைய பொருட்டா மதிச்சா தானே உங்களுக்கு தெரியும். அதனால தான் உங்ககிட்ட யாருக்கிட்டையும் அந்த பிள்ளை ஒட்ட கூட மாட்டேங்குது. ஒரு வளையல் கூட என் பிள்ளைக்கு வாங்கணும்னு உங்களுக்கு தோணலை இல்லை? ஏன்ட்ட அவங்க வளையல் வாங்க போறாங்கன்னு தெரியுதுல்ல, அம்முக்கு ஒரு வளையல் செட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல தெரியாது?
வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. இவ்வளோ வளையல் வாங்குறீங்களே, நான் ஒரு ஒத்த பொம்பளை பிள்ளை தானே வச்சிருக்கேன் இந்த வீட்டில். அந்த பிள்ளைக்கு ஒரு வளையல் செட்டு வாங்கணும்னு உங்களுக்கெல்லாம் தோணுதா? அண்ணி, காலையிலே நீங்கள் ஷாப்பிங் போனீங்களா? நீங்கள் எல்லாம் வாங்கியிருப்பீங்கன்னு நான் நினச்சேன் அண்ணி. நீங்கள் நான் போகும்போது கூட சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அம்முக்கு வாங்காமல் இருப்பேனா என்ன? அம்முக்கு என்ன 1000 2000 ரூபாய் வரப்போகுது? என்ன நீ பேசுறீங்க? சரிதான், 1000 2000 இருந்தா அப்படி வாங்க மாட்டியா என்ன? 1000 2000 கூட? ஐயோ, வாங்காம என்ன என்னோட மருமகளுக்கு? இது என்ன நீ இது ஜுவல் செட்டு? அவளுக்கிட்ட நீ நிறைய கோல்டு ஜுவல் இருக்கு, அதெல்லாம் போட்டு விட மாட்டீங்களா? இது மாதிரி கேட்பீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? அப்படியே நல்லா நடிப்பம்மா, நீனு நல்லா நடிப்ப. அத்தை ஊமக்கோழி மாதிரி உட்காந்துருக்கீங்க. அம்மா, உன்கிட்ட எல்லாம் பேசி என்னால சமாளிக்க ஆகாது. எதுக்கு எடுத்தாலும் பேசாம வாய் மூடிட்டு அமைதியா உட்காந்தா இந்த வீட்டுல எல்லாம் சரிப்பட்டு வரும் போல. நீ என்னத்தையோ பேசிட்டு போன்னு நான் பேசாம உட்காந்து தான் இருக்கணும். ஆமா, உங்ககிட்ட எல்லாம் ஏதாவது நான் கேட்க போனா இப்படிதான் சண்டைக்கு வருவீங்க. பாத்தியா, வாயை மூடிட்டு இருந்தாலும் ஏன் பேச மாட்டேங்கிறங்கிற, வாயை திறந்தாலும் இப்படித்தான் பேசுவியேங்கிற, சண்டை போடுவியேங்கிற. உன்கிட்ட நான் என்னதாம்மா செய்ய? அவ அவ வளகாப்புக்கு வளையல் வாங்கணும்னு அவங்க அப்பா கூட்டிகிட்டு போயிட்டு வராரு. நீ காலையில் ஃபுல்லாக அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு பார்லர் போகணும், பியூட்டி பார்லர் போகணும், அந்த மூஞ்சி அழகுபடுத்தணும்லாம் தெரியுதே. ஓ புள்ளைக்கு என்ன வாங்கணும்னு நினச்சி வாங்கிட்டு வர வேண்டியதானே? உனக்கு என்ன என் மவன் காசு கொடுக்காமையா இருக்கியான்? நேரத்துக்கு எல்லாம் வாங்கிறதுக்கு காசு கொடுத்துட்டு தானே இருக்கியான். அது வாங்கிறதுக்கு உனக்கு தெரியாதா என்ன? நீங்கள் வளையெல்லாம் வாங்கும்போது எப்படியும் என்னைய கூப்பிடுவீங்க, அப்போதைக்கு வாங்கிடலான்னு நினச்சேன். நீங்கள் கூப்பிடாம இப்படி போய் வாங்குவீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? ஷாப்பிங் போனேன் தான் இல்லைன்னு சொல்லலை. என் பிள்ளைக்கு ஒன்றும் வாங்கலை நான். நீங்கள் போகும்போது வாங்கிக்கலான்னு பார்த்தேன். அப்படியே மாற்றி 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 பேசுவ. நான் ஏதாவது கேட்க தெரியாதுன்னு நினச்சேன். உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருப்ப, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு. ஆ
அமைதியா இருமா, பேசினா பேசிட்டு இருக்கோம்.
இங்கே பாரு அருண், வாங்கிட்டு நான் பேசலை. இது என்ன நகை செட்டெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்? ஏன் உன்கிட்ட கோல்டு நகைலாம் இல்லையா? அனி, ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி செட்டு போட தானே நல்லா இருக்கும். நான் போடுறதுக்கும் நீங்களாம் போடுறதுக்கும் இதா சொல்லுங்க. எனக்கு ஃபங்க்ஷன், அதனால நான் அப்பா வாங்கி கொடுத்தாரு. நீங்கள் கோல்டு ஜுவல் போட்டுக்கலாம்ல. அம்மாடியோ, உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா? நீங்கள் இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்கம்மா. உங்கள்கிட்டலாம் பேச முடியுமா என்ன? சரி சரி, நீங்கள் என்னத்தையோ போடுங்க, எனக்கு என்ன வந்துச்சு? இவளை மட்டும் கூட்டிகிட்டு போனீங்களா? ஏண்டி சோனி, நீ மட்டும் போனியா? இப்போதான் நீ அந்த பக்கம் கூட்டு சேர்ந்துட்டியல்ல, அப்போ அவளை தான் இழுத்துட்டு போவியே. அவ கூட்டு சேராதப்ப நம்மளை எதுக்கு எடுத்தாலும் கூப்பிடுவாங்க. இப்பெல்லாம் எதுக்கு கூப்பிடுறாங்களோ என்ன? பாரு, அவ சேர்ந்த உடனே அவளை இழுத்துட்டு போவாங்க. அக்கா, நீங்களா தேவையில்லாம யோசிச்சு என்னத்தையும் பேசிட்டு இருக்காதீங்க அக்கா. நான் போகவே கிடையாது. மாமா என்ன கூப்பிடவும் இல்லை. எதுக்கு தேவையில்லாம என்ன இழுத்து பேசுறீங்க? நிஜமா நான் போகவும் இல்லை, மாமா என்ன கூப்பிடவும் இல்லை. இதை நான் நம்பணும், இதை நான் நம்பணும். நீ தான் எடுத்து டேபிள் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு இருக்க பையில வாங்கிட்டு வந்ததா உடனே நான் போகலன்னு. ஏய் பொடி, போய் வேலை இருந்தா போய் உள்ளே போய் பாரு. சும்மா அவளை வம்பிழுத்து அவளை வம்பிழுத்து எல்லாத்தையும் வம்பிழுத்துட்டு இருக்கா. வேற வேலையே இல்லையா உனக்கெல்லாம்? போ, போய் வேலை இருந்தா பாரு போ. ஆமாம் ஆமாம், நான் ஏதாவது பேசினா என்ன வேலை போய் வேலையை பரவாயில்ல, எனக்கு தேவையா என்ன? என் பிள்ளைக்கு நான் இது மாதிரி செட்டு 1000 செட்டு வாங்குவேன். போ, போய் வாங்கிக்க, யார் வேணாம்.